ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே அன்புடன் வாழ்த்துகிறேன். தியான பகுதி ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டிலிருந்து ஐம்பது வரை. தலைப்பு தாவீதின் அர்ப்பணிப்பு. தாவீதின் அர்ப்பணிப்பும் விசுவாசமும் திருமறையில் முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. திருமறையில் சங்கீதங்களை கூடுதலாக எழுதியிருப்பவர் தாவீது. இதில் அவரின் அசைக்க முடியாத விசுவாசத்தை நாம் காணலாம். அப்போஸ்தலர் பதிமூன்று இருபத்தி ரெண்டில் ஈசாயின் மகன் தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாக கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என வாசிக்கிறோம். கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றுகிற அவரது இருதயத்துக்கு உகந்தவராக தாவீதை கடவுள் காண்கிறார். தன் வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணித்தவர், தன் இருதயத்தை கடவுள் பக்கம் திருப்புகிறவர் என்பது இங்கு கூறப்பட்டுள்ளது. கோலியாத்தை தோற்கடித்த சந்தர்ப்பத்திலேயும் சவுல் அரசன் தாவீதிடம் வசனம் முப்பத்தி மூன்றில் நீ இளைஞன், அவன் சிறு வயது முதல் போரில் பயிற்சி உள்ளவன் என்பார். அதற்கு தாவீது தன்னுடைய மேய்ச்சல் அனுபவத்தை வைத்து வசனம் முப்பத்தி ஏழில் என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியனின் கைக்கும் தப்புவிப்பார் என்கிறார். வசனம் நாற்பத்தி ஐந்தில் நீ வாளோடும் ஈட்டியோடும் எரிவேலோடும் என்னிடம் வருகிறாய், நானோ நிகழ்ந்த இஸ்ரவேலின் படைத்திரளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் தம் பெயரால் வருகிறேன் என்கிறார். தாவீதின் விசுவாச வாழ்வு அவரை கடவுளிடம் முழுமையாக அர்ப்பணிக்கச் செய்தது என்பதை காண்கிறோம். வசனம் முப்பத்தி எட்டில் சவுலரசன் யுத்த ஆடைகளை தாவீதுக்கு அணிவித்தார். தாவீது அவற்றுக்கு பழக்கப்படாததால் அது தனக்கு இடையூறாக இருப்பதை அவர் உணர்கிறார். தேவையில்லாதவை, தனது இயல்பு நிலையை பாதிக்கிறவை எதுவும் தேவையில்லை என்ற தீர்மானத்துடன் கடவுள் மேல் கொண்ட விசுவாசத்தோடு நம்பிக்கையுடன் இந்த யுத்தத்துக்கு அவர் செல்கிறார். இன்று இவை எமக்கு முக்கியமானது. நமது இருதயம் கடவுள் பக்கம் இருக்கிறதா? கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்ற தாகமுள்ளவர்களாக இருக்கிறோமா? கடவுளில் மாத்திரம் நம்பிக்கை வைத்து செயல்படுகிறோமா? எம்மையும் நாம் அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துவார். ஆமென்.